வணக்கம், welcome to Thanjavur Samayal. பாத்திரம் கழுவுற மிஷின் எப்படி பயன்படுத்துகிறோம், எவ்வளோ நேரம் கழுவுறோம், எந்த அளவுக்கு அது க்ளீன் ஆகுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இதெல்லாம் கழுவுனதுக்கப்புறம் உள்ளது. கழுவுறதுக்கு முன்னாடி இதில் நம்ம என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்களே பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிஷினில் டோர்லேயே கொடுத்துருப்பாங்க மாடல் நம்பரு, இன்ஸ்ட்ரக்ஷன், என்னென்ன பாத்திரம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இதிலே போட்டிருக்கு. படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இப்போ நான் எப்படி செய்கிறேங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். மிஷினை உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் ரெண்டு ரேக்கு பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். இது மேல் ரேக்கு. மேலே இருக்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மேலேயோ கீழேயோ கொஞ்சம் நகர்த்திட்டு வைக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம், பாத்திரம் இடிக்குதுன்னா. இப்போ கீழே இருக்க ரேக்கை வெளியில் எடுக்கிறேன். இது உள்ளே பார்த்திங்கன்னா இது தண்ணி போகிற அவுட்லெட்டு. அதுக்கப்புறம் சால்ட்டு கொட்டுற டிஸ்பென்சர். அதுதான் நம்ம மிஷினுக்குன்னு ஒரு சால்ட் இருக்குது, அதை வாங்கி தான் அதில் போடணும். அது உள்ளே தண்ணி நிற்கும், அந்த தண்ணியிலேயே நம்ம உள்ளே கொட்டலாம். ஒரு ஒன்றே கால் கிலோ கொள்ளும், அது அதில் கொட்டிடலாம். இப்போ இது ஃபில்டர். தண்ணி கழுவி வெளியில் தண்ணி வெளியாகும் இல்லையா, அந்த பைப்பு இதுதான். இது வழியாக தான் தண்ணி வெளியில் போகும். நம்ம போடுற கருவேப்பிலை சாதம் எதுவும் கிடந்துச்சுன்னா இதில் போய் உள்ளே நிற்கும், நம்ம எடுத்துகிட்டு கழுவிக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வைக்கணும். அடுத்து இது பார்த்திங்கன்னா ஃபேன் மாதிரி சுற்றும். நம்ம மிஷினை ஆன் பண்ணோடனே இதுதான் சுற்றும். சுற்றுனா அந்த ஓட்டை சின்ன சின்னதாக அதில் தெரியுது பாருங்கள். அந்த ஓட்டை வழியாக தண்ணி ஸ்ப்ரே ஆகும். ஸ்ப்ரே ஆகும்போது தண்ணி வந்து பாத்திரத்தில் பட்டு அப்புறம் தான் க்ளீன் ஆகும். இது தேய்ச்சி கழுவாது மிஷினு. தண்ணி பட்டு அதில் க்ளீன் ஆகிறது தான். சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி வர்றதுனால பாத்திரம் நல்லா பளபளன்னு எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா க்ளீனாக வரும். இப்போ இந்த ரேக்கெல்லாம் நம்ம மடக்கி விட்டுக்கலாம். நம்ம பாத்திரம் எப்படி வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மடக்கலாமா இல்லை அப்படியே வைக்கலாமாங்கிறது நம்ம விருப்பம். சின்ன சின்ன பிளேட்டு, சின்ன பாட்டில் மூடி, குக்கர் விசில் அந்த மாதிரி ஐட்டம்லாம் அந்த மாதிரி சின்ன ரேக்கில் வச்சுக்கலாம். இது மாதிரி ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமும் இருந்துச்சு. நான் ஒரு பக்கம் பாத்திரம் வைக்கிறதுக்காக ஒரு பக்கம் உள்ளதை எடுத்துட்டேன். நமக்கு தேவைன்னா வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா எடுத்து வெளியில் வச்சுட்டு நம்ம பாத்திரத்தை அடுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு சில பாத்திரம்லாம் நம்ம அடுக்கி கழுவுனோம்னாலும் கழுவுன மாதிரி இருக்காது. வெண்கல பாத்திரம், காப்பர், அலுமினியம், அந்த இட்லி பாத்திரம் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது அலுமினியத்துலேயே கோட்டட் மாதிரி இருக்குது. ஆனால் இட்லி நல்லா வரும். பாத்திரம் மிஷினில் கழுவுனிங்கன்னா அலுமினிய பாத்திரம் கழுவுனா எப்படி கருப்பு கருப்பாக இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி மரக்கரண்டி, மரப்பொருள்லாம் எதுவும் அதில் வச்சு கழுவ முடியாது. ஒரு நாள் கழுவும் போது ஒன்றும் தெரியாது. நீங்கள் தொடர்ந்து அதில் உள்ளே வைக்கும்போது இந்த மாதிரி இந்த கரண்டியில் வெடிப்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி தெரியும், வெடிச்சிரும். வெடித்து கொஞ்ச நாளில் அந்த கரண்டி உடஞ்சி போயிடும்.
மரப்பொருள், இந்த கட்டிங் போர்டு மரத்தில் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் இதில் பயன்படுத்த முடியாது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னால் கழுவி எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக் கழுவலாம். காப்பர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம் உள்ளே வச்சிங்கன்னா க்ளீனாக இருக்கும், ஆனால் கருப்பாக இருக்கும். திரும்ப நம்ம அதை தேய்ச்சோன்னா அப்படியே கருப்பாக வர்றது நமக்கு தெரியும். பாத்திரமும் பழசான மாதிரி ஆயிரும். அதனால் இதெல்லாம் அதில் நான் கழுவ மாட்டேன். மெஷின் வாங்கும்போதே அவங்களே சொல்லுவாங்க எந்தெந்த பாத்திரம்லாம் அதில் யூஸ் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. வெண்கல பாத்திரம், காப்பர் பாத்திரம்லாம் யூஸ் பண்ண முடியாதுன்னு அங்கேயே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் ஒன்று ரெண்டு சும்மா சின்னதாக வச்சு பார்த்தேன் டெஸ்டிங்க்காக. அது அது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வைக்கிறது இல்லை. இப்போ பாத்திரம்லாம் நான் இப்போ அடுக்கிற மாதிரியே அடுக்கிக்கலாம். சாப்பிட்டுட்டு சும்மா கருவேப்பிலை, சாதம், வெங்காயத்தோல், தக்காளி தோல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு பிளேட்டை அடுக்குனா போதும். பிளேட்டை கழுவிட்டுலாம் அடுக்க வேண்டியதில்லை, இப்படியே அடுக்கிக்கலாம். அடுக்கிட்டு வைக்கும்போது இந்த ஃபேனு போய் அதில் இடிக்கக்கூடாது எந்த பிளேட்லையும். இந்த மாதிரி இடிச்சிச்சின்னா அது சுத்தாது. சுத்தாமலே ஆனால் மிஷின் ஓடும். தண்ணி எந்த இடத்துல ஊற்றுதோ அந்த இடத்துல இருக்க பாத்திரம் மட்டும்தான் க்ளீன் ஆகும். தண்ணி படாமல் இருந்துச்சுன்னா மற்ற பாத்திரம்லாம் க்ளீன் ஆகாது. அதனால் இடிக்காமல் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பிளேட்டாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சாய்ச்ச மாதிரி வச்சிங்கன்னா அந்த ஃபேனில் இடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த ஓரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஓரம் வரைக்கும் அந்த ஃபேன் வராது, இடிக்காது. இப்போ தண்ணி எல்லா இடத்துலையும் படும். பாத்திரத்தை கீழே கவுத்து வைக்கணும். இப்படி கவுத்து வச்சிங்கன்னா தான் தண்ணி அது உள்ளே அடித்து தண்ணி கீழே ஊற்றும். நேராக நிமித்தி வச்சிட்டிங்கன்னா தண்ணி உள்ளே ஊற்றி அப்படியே இருக்கும், க்ளீனாக ஆகாது. மிஷினுக்காகவே டிஷ்வாஷிங் பவுடர்னு தனியாக கிடைக்கிது, அதை வாங்கி தான் பயன்படுத்தணும். நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுறதுக்கான சோப்போ லிக்யூடோ இதில் போடக்கூடாது. அதில் போட்டிங்கன்னா நுரை அதிகமாக வரும், பாத்திரம் நல்லா க்ளீன் ஆகாது. நான் இதில் ஃபுல்லாக பாத்திரம் அடுக்கிட்டு தான் மிஷின் எப்போதும் ஆன் பண்ணுவேன். இப்போ ஆன் பண்ணலாம். ஆன் பண்ண உடனே இந்த மிஷினில் டிஃபால்ட்டாக மூன்றரை மணி நேரம் காட்டும். இந்த மூன்றரை மணி நேரம் நமக்கு தேவையில்லை. இந்த இண்டிகேட்டர் லைட் எரியுது பார்த்தீங்களா, அது வந்து சால்ட்டு உள்ளே இல்லைங்கிறதுக்கான இண்டிகேட்டரு. பைப்பை ஆன் பண்ணாமல் இருந்தாலும் இண்டிகேட்டரில் லைட் எரியும். நீங்கள் அதை பார்த்துட்டு பைப்பை ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணி இருந்தால். அதுக்கப்புறம் நம்ம எந்த பாத்திரம் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி டைம் எடுத்துக்கும். நம்ம இதில் இருக்க டைமோடு அப்படியே ரெண்டரை மணி நேரம் மூன்றரை மணி நேரம் கழுவணும்னு தேவையில்லை. நம்ம வைக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி டைம் செட் பண்ணிக்கலாம். இதில் எத்தனை டிகிரியில் வச்சா என்னென்ன பாத்திரம் கழுவலாங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இது உள்ளேயே இருக்குது. மூன்றரை மணி நேரம் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த மூன்றரை மணி நேரமும் நம்ம கழுவ தேவையில்லை. நம்ம அரை மணி நேரமாக மாற்றி டைமை செட் பண்ணி கழுவிக்கலாம். இப்போ மூன்றரை மணி நேரம் உள்ளே வச்சு கழுவுறோம் அப்படின்னாலும் அது ஓரளவுக்கு தான் போகும். நம்ம குக்கரோ பால் பாத்திரமோ தேய்ச்செல்லாம் கழுவாது. அது தண்ணி அடித்து அதில் என்ன போகுதோ அது மட்டும்தான் போகும். இப்போ நான் இதில் அரை மணி நேரம் செட் பண்ணியிருக்கேன். அரை மணி நேரம்னா இதில் இருபத்தி ஒம்பது நிமிஷம் தான் காட்டுது பார்த்தீங்களா, அவ்வளவுதான். அந்த நிமிஷத்துலேயே அது கழுவி முடிச்சிரும். நாற்பத்தஞ்சு டிகிரி டெம்பரேச்சரில் இந்த பாத்திரத்தை நல்லா கழுவி வந்துடும். நீங்கள் திறந்து உடனே பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும் பாத்திரம்.
இப்போது இதில் லைட் எரியுது பார்த்தீங்களா அந்த இண்டிகேட்டரில், அதில் வந்து சால்ட்டு இல்லைன்னு காட்டுது. சிங்கப்பூர் தண்ணிக்கு அந்த சால்ட்டு தேவையில்லைன்னு சொன்னாங்க. அதனால் நான் சால்ட்டு உள்ளே போடலை. வேறு கண்ட்ரியில் இருக்கீங்கன்னா உங்களோட தண்ணிக்கு தகுந்த மாதிரி அந்த சால்ட்டு தேவையா இல்லையான்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்தியாவில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த சால்ட்டு பயன்படுத்தி தான் பாத்திரம் கழுவ முடியும். சும்மா கழுவுனீங்கன்னா அவ்வளோ க்ளீனாகலாம் வராது. அதுக்கு நம்ம கையாலேயே கழுவிடலாம் அப்படின்னு தான் தோணும். அந்த சால்ட்டு கண்டிப்பாக போடணும். இந்த சால்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, நம்ம சமைக்கிற கல் உப்பையே இதில் சேர்த்துக்கலாம், தண்ணியோட தன்மையை தானே மாற்ற போகுது, நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய வீடியோ பார்த்தேன். அதில் எல்லாம் போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை, நான் பயன்படுத்தலை. அப்படி உங்களுக்கு சால்ட்டு வேணும்னா மிஷினுக்காக உள்ளதை மட்டுமே வாங்கி போடுங்க. வேறு எதையாவது போட்டிங்கன்னா மிஷின் வீணாக போனாலும் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ஒம்பது நிமிஷத்தில் இது பாத்திரம் கழுவி வந்துடும். இது ஒரு நாள் எடுத்த வீடியோ. இப்போ ஒரு லைட்டு தான் அந்த இண்டிகேட்டரில் தெரியுது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இப்போ இன்னொரு நாள் எடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதே நாற்பத்தஞ்சு டிகிரி தான் செலக்ட் பண்ணேன். நாற்பத்தி நாலு நிமிஷம் காட்டுது. ரின் சைடு இல்லைன்னு இதில் டிஸ்பிளேயில் தெரியுது. இப்போ நம்ம அதை ஃபில் பண்ணிக்கலாம். அதை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இது எதுக்கு ஃபில் பண்ணுறதுன்னா, இது ஃபில் பண்ணாமல் நீங்கள் நாற்பத்தி நாலு நிமிஷம் கழுவு போட்டு விட்டு ஆன் பண்ணியும் கழுவலாம். ஒரு நாள் நல்லா புள்ளி புள்ளியாக இல்லாமல் நல்லா காஞ்சி வருது, ஒரு நாள் புள்ளி புள்ளியாக இருக்குது பாத்திரம். அதனால் நான் ரின் சைடு எப்போவும் ஃபில் பண்ணிடுவேன். இல்லாமலும் கழுவி பார்த்துருக்கேன். அந்த நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கும் கழுவி பார்த்துருக்கேன். ஒரு நாள் பாத்திரம் நல்லா வரும் பளபளன்னு, ஒரு நாள் பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்காது, கழுவுன மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது நமக்கு. பாத்திரம் சுத்தமாக தான் இருக்கும், ஆனால் அந்த நல்லா காஞ்சு நல்லா வராது. இதை ஃபில் பண்ணிட்டிங்கன்னா இது நல்லா காஞ்சு பாத்திரம் நல்லா பளபளன்னு இருக்கும். இதுக்கு பதிலாக வினிகர் யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. நான் யூஸ் பண்ணலை. யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நானும் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். இருபத்தி ஒம்பது நிமிஷத்துக்கு மாறிடுச்சு நாற்பத்தி நாலுலேருந்து. அந்த லைட்டும் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ ரின் சைடு ஒரு தடவை ஃபில் பண்ணால் நாலுலேருந்து ஆறு வாஷ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இண்டிகேட்டரில் லைட் எரியும் போதும் நீங்கள் ரீஃபில் பண்ணணும். அரை மணி நேரம் கழுவுனாலே போதும், பாத்திரம் நல்லா க்ளீனாக இருக்குது. நீங்கள் மூன்றரை மணி நேரம் கழுவுறா இருந்தாலும் கழுவலாம். உங்களுக்கு எலக்ட்ரிக் பில் அதிகமாகாமல் இருக்கணும் அப்படின்னா அரை மணி நேரம் கழுவுங்க. அரை மணி நேரம் கழுவும் போது நீங்கள் குக்கரு, பால் பாத்திரம் அதில் இருக்க கரையெல்லாம் போகாது. மூன்றரை மணி நேரம் கழுவுனா மட்டும் போகுதான்னு கேட்குறீங்களா? ஒரு சில நேரம் போகும், சில நேரத்தில் போகாது. நல்லா கரையாக இருக்க இடத்துலலாம் ஒரு சில இடத்துல அப்படியே இருக்கும். நம்ம கையால் தேய்ச்சி கழுவுற அளவுக்கு இருக்காது. இந்த காப்பர் பாத்திரம், அந்த குக்கரில் காப்பர் பாத்திரம் இருக்கும் இல்லையா, அது வந்து அடியில் கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். வெளிப்பக்கம் தானேங்கிறதுனால நான் அப்படியே விட்டுட்டு இதிலே கழுவிக்குவேன். குக்கரில் உள்ள கரையாக இருக்குன்னா நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் வைக்கலாம். அப்போ க்ளீனாக வரும். ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவுனீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும், எப்படி வைக்கணும், எந்தெந்த பாத்திரம் கழுவலாம் அப்படிங்கிறத.
அதுக்கப்புறம் புதுசாக மெஷின் வாங்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் உங்களுக்காக சொல்கிறேன். சிங்க்கு பக்கத்துலேயே இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் புதுசாக மிஷின் வாங்கிட்டு வந்து வச்சு கழுவுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தூரமாக கொண்டு போய் வைக்கிறீங்கன்னா இது வாங்கவே வேண்டியதில்லை. இதை எடுத்துகிட்டு போய் அங்கே அடுக்கிற நேரத்துக்கு நம்ம கையாலேயே கழுவிடலாம். சிங்க்கு பக்கத்துலேயே இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். சிங்க்கு பக்கத்துலேயும் இல்லை, கிச்சனில் தான் ஆப்போசிட் சைடு வச்சுருக்கீங்கனாலும் அதுவும் கஷ்டம். இங்கே பாத்திரம் ஈரமாக இருக்கும், இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே அடுக்கும்போது ஃப்ளோர் ஈரமாகும், அடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பக்கத்துலேயே இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா சிங்க்கு பக்கத்துலேயே டிஷ்வாஷர் வைக்கிற மாதிரி ஒரு இடத்த ஒதுக்கிட்டு கட்டிக்கிட்டிங்கன்னா எப்போ வாங்குகிறோமோ அப்போ வச்சுக்கலாம். ஒரு சில பேர் வீட்டில் மெஷினை வச்சுக்கிட்டே அதில் அடுக்கிற நேரம் நம்ம கையாலேயே கழுவிடலாம் அப்படிங்கிறாங்க. அது என்ன கஷ்டம்னா, நீங்கள் ஒவ்வொரு வேலையும் முடி இப்போ காலையில் சமைக்கிறீங்க அப்படின்னா சமைச்ச உடனே கழுவக்கூடிய பாத்திரத்தை எடுத்து உடனே அந்த மிஷினில் வச்சு மூடிடணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் இருக்க பாத்திரத்தை எடுத்து உள்ளே வச்சுருங்க. ஃபுல்லாக லோடு ஃபுல்லானதுக்கப்புறம் தான் நான் ஆன் பண்ணுவேன். அப்போ வந்து எனக்கு டயர்ட் ஆகாது. நீங்கள் எல்லா பாத்திரத்துலையும் சிங்க்லேயே வச்சுட்டு ஒரே நேரத்தில் கொண்டு போய் மிஷினில் அடுக்குனீங்கன்னா அப்போ இதில் அடுக்கிற நேரத்துக்கு நம்ம கழுவிடலாம் அப்படின்னு தோணும். நான் டெய்லி இது மாதிரி அரை மணி நேரம் குயிக் வாஷில் தான் கழுவுறேன். பாத்திரம் நல்லா க்ளீனாக இருக்குது. எலக்ட்ரிக் பில்லு அதிகமாகலை, தண்ணி பில்லும் அதிகமாகலை. இது நாலு வருஷத்துக்கு முன்னாடி சிங்கப்பூரில் வாங்கினது. இதோட விலை நைன் ஹண்ட்ரட் டாலர். மாடல் நம்பரும் இதில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய மெஷின் ரிவ்யூ இருக்குது. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போயும் நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.